கன்சீவாக இருக்குது எனக்கு இப்போதாக்கா தெரிய வந்துச்சு. என் வீட்டுக்காரர் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டார். அக்கா பண்ணுற brownie தான் வேணும், எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். உனக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாருன்னா நான் வாங்கினா அப்புறம் பட்ஜெட் இழுத்து விட்டுரும் இல்லையா, அதனால் எனக்கு ஒரு டூ கேஜி மட்டும் போதும்க்கா, எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. இந்த டூ கேஜியுமே நீங்கள் சாப்பிட்றதுக்காக கேட்குறீங்களாமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். இல்லைக்கா, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும், நான் கன்சீவாக இருக்கிறது வந்து சொல்லணும் இல்லையா, அது வந்து உங்கள் brownie வந்து கொடுக்க போகிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லார் ஃபோன்லேயுமே உங்கள் வீடியோ வந்து டெய்லியுமே ஓடுங்கக்கா, நீங்கள் பண்ணுற ப்ரௌனிலாம் வந்து பார்ப்போம், ஆனால் எங்களால் வாங்க முடியாது. நான் உங்ககிட்ட உடனே சொன்னேன், வாங்க முடியாதுன்னா நீங்கள் நம்ம கடையில் வந்து பீசஸில் கூட வாங்கிக்கோங்கம்மா, கேஜி கணக்கில் தான் ஆன்லைனில் வந்து நாங்கள் கொடுக்குறோம், இங்கே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பீசஸில் வந்து கொடுப்போம்னு சொன்னேன். ஆனால் நாங்கள் வந்து வேறு ஊரில் இருக்கோம்க்கா, எங்களால் வர முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த டூ கேஜி நான் வாங்கி கொடுத்தேன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நான் கொடுத்துருவேன், ஒரு ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து நான் ஒரு டூ கேஜிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து பண்ணேன். கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோ கிட்ட வந்து பண்ணேன். அவங்க ரெண்டு கிலோ தான் வந்து கேட்டாங்க, அரை கிலோ எக்ஸ்ட்ராவே கொடுத்துட்டு ஒரு கிலோ வந்து பாண்டிச்சேரியில் வந்து கேட்டிருக்காங்க. நான் கன்சீவாக இருக்க அதெல்லாம் வெறும் லட்டு தான் வந்து எல்லாருக்கும் கொடுத்தேன். அப்போல்லாம் ப்ரௌனினா என்னன்னே தெரியாதுங்க. இப்போ தான் brownie எல்லாமே வந்துட்டு இருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் நிறைய வர ஆரம்பிக்கும்.